இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஐ செவனில் டென்த்து ஜென்ரேஷனில் மொத்தம் ஒரு ரெண்டு குவான்டிட்டி வந்திருக்குங்க. ஸோ I seven tenth ஜென்ரேஷனை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் தரப்போகிறோம். ஸோ நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களால் குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா டெல் லாட்டிடியூடில் five four one zero model. Processor பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் ஐ செவனில் டென்த்து ஜென்ரேஷன். RAM பார்த்தீங்கன்னா எட்டு G B RAM D D R four, two fifty six G B N V M E S S D. நமக்கு தேவைப்பட்டால் ரேமு SSD upgrade பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கலாம். ஃபோர்டீன் இன்ச்சில் full H D display, keyboard, backlight option வந்துருங்க. சி டைப் யூஎஸ்பி எல்லாமே இருக்குது. லேப்டாப் நல்ல கண்டிஷன். ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னாலும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் தரப்போகிறோம். ஸோ இந்த மாதிரியான லேப்டாப், டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்க நம்மளை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. இந்த லேப்டாப் தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு வந்து நீங்கள் லேப்டாப் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. நம்மகிட்ட இது போக என்னென்ன லேப்டாப் இருக்கோ அதோட டீட்டெயில் எல்லாமே கிளியராக உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. ஸோ அதுலேயும் கூட நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம லேப்டாப் பொறுத்த வரைக்கும் வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா six month service support, one month full and full replacement வாரண்டியோட தான் தரோம். ஸோ அதனால் நீங்கள் நம்பிக்கையாக எடுக்கலாம். ஸோ லேப்டாப்பும் நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. ஓகே நண்பா, thank you.